நாம் மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் நபியின் கட்டளைக்கும் எந்த ஒரு முன் யோசனை இல்லாமலேயே கட்டுப்பட்டோன்னு வைங்க, ஃபித்னாவுடைய வாசல் அங்கேயே அடைச்சிருவோம். இல்லைன்னா நமக்குன்னு ஒரு சில நியாயங்கள், நமக்குன்னு ஒரு சமாதானங்கள், நான் இதனால தான் செய்தேன், அதனால தான் செய்தேன், நான் இப்படித்தான் நினைச்சேன், நான் அப்படித்தான் நினைச்சேன், அதனால நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை, இது எல்லாமே ஃபித்னாவுக்கு வாசலை திறந்து வச்சுக்கிறது. அப்ப என்னன்னா, நம்ம ஃபித்னாவுடைய பயம் இல்லாதனால நம்ம தைரியமா உள்ள நுழைஞ்சோன்னு அர்த்தம். அந்த தைரியத்தின் காரணமா கடைசியில ஃபித்னாவுடைய வாசலுக்குள்ள மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். கதவு மூடப்பட்டுருச்சு, வெளியேற முடியல. சுப்ஹானல்லாஹ், அதுதான் ஃபித்னாவுடைய வாசல். ஃபித்னாவுடைய இது எவ்வளவு மோசமானதுன்னா, லாக் போட்டுட்டா அதை விட்டு உடைச்சு வெளியேறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதுக்குள்ள நம்ம பாதிக்கப்பட்டுருவோம், அதுக்குள்ள நமக்கு மன அழுத்தம் வந்துடும், டிப்ரெஷன்ல விழுந்துருவோம், நம்முடைய இபாதத்துகள் நாசமா இருக்கும், நம்முடைய தொழுகை நாசமா இருக்கும், நம்முடைய பேர் கெட்டு போயிருக்கும். பாருங்க, ஒருத்தர் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நல்லவன்னு பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும், கெட்டவன்னு பேர் எடுக்கிறது ஒரு நொடி தான். ஜஸ்ட் ஒருத்தர் கெட்ட வார்த்தை, அசிங்கமான வார்த்தை ஒருத்தர் பேசுனா, என்னங்க இவ்வளவு மோசமானவனா, நான் நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேன் சொல்லுவாங்களா இல்லையா மக்கள்? அவன் அந்த நேரத்துல அது வரைக்கும் சொல்லாத வார்த்தை சொல்லிட்டான். மொத்தமா அவனுடைய வாழ்க்கையில அவன் மேல வரக்கூடிய பிளாக் மார்க் என்ன ஆகும்? அவன் ஒரு மோசமான அந்த மாதிரி வார்த்தை பேசினான். ரொம்ப நல்லவன் திடீர்னு திருடிட்டான். அவன் தான் முதல் தடவை திருடினது. அப்புறம் மக்கள் பிடிச்சி பேசுவாங்க, இவன் ஒரு பெரிய திருடங்க, ஏங்க நான் ஒரு தடவை தாங்க இப்போதாங்க திருடேன், நான் இப்பயே மாட்டிக்கிட்டேங்க. இல்ல இல்ல நீ திருடன் தானே, என்ன இருந்தாலும் நீ எத்தனை தடவை திருடி, நீ சொல்லி நான் எப்படி நம்ப முடியும், நீ எவ்வளவு காலம் திருடிட்டு இருந்தே எங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப பாருங்க, ரொம்ப காலமா நல்லவன் தான், ஆனா ஒரே ஒரு ஷஹவாத்துக்கு ஆளானா ஒரு ஹராம செய்தான், திருடிட்டான். இதோட விளைவு என்ன ஆச்சுன்னு கேட்டா, அவன் இவ்வளோ காலமா நல்லவனா இருந்தது எல்லாம் நாசமா போச்சு. ரொம்ப நல்ல பொண்ணு, மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் நல்ல பொண்ணு தான், ஆனா இந்த ஒரு தப்புல என்ன ஆச்சு, அவ பேர் கெட்டு போயிடுச்சு, அவளுக்கு வெக்கமாயிடுச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி ஒரு காரியத்தை நம்ம ஏன் செய்தோம், இதை விட்டு விலகணும். இது ஒரு ஃபித்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பேரை கெடுக்குது, அல்லாஹ்வுக்கு முன்னாடி நம்ம ஹயா இல்லாம ஆயிட்டோம் அப்படின்னு பயப்படணும். ஆகவே இந்த எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கித்தான் ஃபித்னாவுடைய வாசல் மிகப்பெரியதா இருக்குது. இன்னைக்கு வரக்கூடிய அரசியல் குழப்பங்கள், அதுல நாம பேசக்கூடிய பேச்சுக்கள், அதுல வாக்குவாதங்கள், முஸ்லீம் ஆட்சியாளர்கள் விஷயங்கள்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய ஃபித்னாக்கள், பேச்சுக்கள் எதுவுமே நமக்கு சம்பந்தம் இல்லாதது. ஆனா நாம என்ன செய்வோம், அதுல வாய் திறப்போம், அதுல நம்ம கருத்து சொல்லுவோம். இது பல ஃபித்னாக்கள் உருவாக்கும். அதுல கருத்து முரண்பாடுகளை உள்ளுக்குள்ள இருக்கிற சகோதரர்களுக்குள்ள உருவாக்கி விட்டுருவோம். கடைசியில பார்த்தா அந்த ஃபித்னால நல்லா இருந்தவங்க ஒண்ணுக்கு ஒரு பகைச்சுக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்குவாங்க. இப்படி பல உதாரணங்களை இந்த அடிப்படைகளை வச்சு நீங்கள் புரிந்து கொண்டே இருக்கலாம். உதாரணங்களை பார்த்தா நமக்கு இந்த உதாரணங்கள் சொல்ல பார்த்தா இன்னைக்கு என்னென்ன பிரச்சனை நமக்கு எல்லாமே ஃபித்னா தான் சொல்லிடலாம். அவ்வளோ லிஸ்ட் போட்டா அது எல்லாம் இந்த ஃபித்னாவுக்குள்ள அடங்கும். ஷிர்கு முதல் ஃபித்னா.
அல்லாஹ் தாலா ஷிர்கை ஃபித்னா என்று குர்ஆன்ல சொல்றான். ஆகவே பெரிய ஃபித்னாக்கள் முதல் ஃபித்னா ஷிர்க். ஆகவே ஃபித்னா ஒளியின்ற வரை போர் புரியுங்களா அல்லாஹ் கட்டளையிடுறான் குர்ஆன்ல நம்முடைய நபிக்கு. ஏன் ஷிர்கை ஒழிக்கணும்? அதுக்கு தான் போரே ஜிஹாதே அல்லாஹ் அனுமதிக்கிறான் நபிக்கு. அதுக்காக தான் போர் ரசூல்லா செய்ய வேண்டிய கட்டாயம் தள்ளப்பட்டாங்க. இல்லாட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல அமைதியா இருந்திருந்தாங்க, எதுவுமே ஷிர்கை பத்தி ஒரு வார்த்தை பேசலைன்னா குறைஷிகள் அவங்களை எதிர்த்திருப்பாங்களா? அவங்கள கொல்ற அளவுக்கு தயாரா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அதே குறைஷிகள் ரசூல்லா நபியாருக்கு முன்னாடி இந்த தாவாவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தலையில தூக்கி வச்சு கொண்டாடினவங்க தானே. அல் அமீன் அஸ்-சாதிக், எங்களில் சிறந்தவர், சிறந்த குடும்பத்தில் உள்ளவர் அப்படின்னு முஹம்மது அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து புகழ்ந்து பேசத்தானே செய்தாங்க. ஆனா ஷிர்க் அவங்களுக்கு ஃபித்னாவை இருக்கும்போது, அதை எதிர்க்கும் போது, அதை கண்டிக்கும் போது, அதுல அந்த ஃபித்னால அவர்கள் சிக்கி கொண்டிருக்கனால ரசூல் அவங்களை வெளியே எடுக்கிறது அவங்களுக்கு ஃபித்னாவா தெரிஞ்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னா ஃபித்னா தான் மிகப்பெரியது, அதை ஒழிக்கணும். ஆகவே அது ஷிர்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷிர்கை ஒழிக்கிறத அல்லாஹ் தஆலா கட்டளையிடுறான். பித்அத் ஒரு ஃபித்னா. எங்கெல்லாம் பித்அத் வருதோ ஒரு சமூகம் ரெண்டாயிரம், மூணு பித்அத் வந்தா மூணு சமூகமாயிரும். இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கலாம். எங்க மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கமா நம்புறாங்களோ அப்ப வழிகேட ஆரம்பிக்கும் மக்கள். கூட்டங்கள் 73 கூட்டங்களாக இந்த உம்மத்து பிரிவதற்கு என்ன காரணம்? ஃபித்னால விழுவாங்க. அதுல 72 கூட்டம் மார்க்கத்துக்கு முரணான பிதத்தான கொள்கைகள் காரணமாக, சுபஹாத்தின் காரணமாக, ஷஹவாத்தின் காரணமாக தான் 72 கூட்டமா ஆறாங்க. இந்த 72 கூட்டம் உருவானதுக்கு ஃபித்னா என்னன்னு கேட்டா அவங்களுடைய சுபஹாத்தும் ஷஹவாத்தும் தான், வழிகேடுகள் தான், வலாலத்து தான், பிதஅத்துகள் தான், ஹவா மன இச்சையான கருத்துக்கள், மார்க்கத்தின் பேரா இல்லாததையெல்லாம் அல்லாஹ்வின் பேரால நபியின் பேரால சொல்லக்கூடிய கொள்கைகள் தான். அதனாலதான் வழிகேடு பிரிவினைகள் உருவாகுது. ஆகவே ஃபித்னாக்கள்ல மிகப்பெரிய பாதிப்பு நாம எதுல அடையிறோம் தெரியுமா? இந்த உம்மத்து நமக்குள்ள பிரிவினைகள், குடும்ப பிரிவினைக்கு ஆளாகிற காரணம் என்ன? ஃபித்னா. ஒரு கணவர் மனைவி மொத்த குடும்பம், கணவர் தலைவர், அவர் தான் அமீர். எது வரைக்கும் அமீருக்கு அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத வரைக்கும் அமீர் கட்டுப்படுறோமோ ஃபித்னா அடங்கி இருக்கும். ஃபித்னா அடங்கி இருக்கும். அந்த அந்த குடும்பத்துக்குள்ள ஃபித்னா வராது. எப்ப அமீரா இருக்கக்கூடிய கணவர் கட்டுப்படுவதை தாண்டி ஒரு பெண், ஒரு பிள்ளைகள் அவங்க வந்து எதிர்க்கிறாங்களோ, அது முரண்படுறாங்களோ, மாறு செய்யறாங்களோ, அதாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்யற விஷயம் வந்தா அப்பா கட்டுப்படக்கூடாது, அது ஹராம், நாம செய்யக்கூடாது, நான் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேன், அல்லாஹ் என்னை காப்பாற்றணும், இது ஹராம், நான் செய்ய மாட்டேன், அதுல மனைவி விலகி நிற்கணும். ஆனா அல்லாஹ்வுக்கு மாறு செய்யற விஷயத்துல வராது. ஆனா உலக விஷயங்கள்ல சில நிர்வாக முடிவுகள், வீட்டுக்குள்ள இப்படிதான் நம்ம செய்யணும், இப்படிதான் இருக்கணும், நான் இப்படிதான் சம்பாதிக்க, இப்படிதான் ஏதோ சில விஷயங்கள், அதுல இல்ல இல்ல நான் அதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு என்ன ஆகும்? ஃபித்னா வந்துடும். அப்போ மனைவி முரண்பட, வாக்குவாதம் வர, அப்போ இது பாருங்க, அமீர் கட்டுப்படணும். கட்டுப்படுதல் இல்ல, குழப்பம் வரும், ஃபித்னா வரும். கடைசியில் பார்த்தா அது எங்கெங்கேயோ கொண்டு போய் சேரும். அவர் ஃபித்னாவுடைய விபரீதங்களை புரிஞ்சு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் நாம் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பின்பற்றக்கூடிய உண்மையான அஹ்லு சுன்னாவாக, அஸ்ஸலஃபு ஸாலிஹ், நம்முடைய நேர்வழி பெற்ற முன் சென்ற நல்லோர்கள், அஸ்-சஹாபா, அத்தாபிஊன், அத்பா தாபிஈன், மூன்று சிறந்த தலைமுறையை சரியாக அவர்கள் மார்க்கத்தை விளங்கியது போல விளங்கக்கூடிய அஸ்ஸலஃபு சாலிஹின் பின்பற்றக்கூடிய சலஃபியாகலா அந்த பாதையில் உறுதி உள்ளவர்களாக இருக்கணும். வழிகேடான சிந்தனைகள், பிதஅத்தான கொள்கைகள், இயக்க ரீதியான வேறுபாடுகள், கொள்கை பிரச்சனைகள், இதற்கு மத்தியிலே நாம் எங்கேயும் போகாமல் சுன்னாவை பற்றி பிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். ஃபித்னாக்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுக்கு அவனுடைய நேசத்தை பெறுவதற்கான வழிகளில் இருக்கக்கூடிய இதுதான் அஸ்-சிராத்துல் முஸ்தகீம், நேரான பாதை என்பதை உணர்ந்து நாம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிபவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்முடைய காரியங்களை லேசாக்கி அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.